திருவிளக்கு பூஜையை பத்தி ரொம்ப சிரமம், உங்களுக்கு எல்லாம் சொல்லணும் தேவையில்லை. ஏன்னு கேட்டா எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். மேல வந்து நம்ம சாதிக்க முடியும். உங்களுக்கு ரொம்ப சொல்லணும் தேவையில்லை. ஏன்னு கேட்டா வழக்குங்கிறது திருவிளக்கு, நம்மளுடைய வழக்கு பூஜைங்கிறது எல்லாருக்கும் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். சுமங்கலியும் பண்ணலாம், வயசானவங்க பண்ணலாம், பாட்டியும் பண்ணலாம், எல்லாரும் பண்ணலாம். இதுதாங்க. அது நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். முடிஞ்ச அளவுக்கு யாரும் பேச மாட்டாங்கன்னு தெரியும். என்ன மந்திரம் சொல்றோமோ நீங்க சொல்லணும்னு மந்திரம் சொல்லணும்னு கவலைப்படாதீங்க. 1008 சகஸ்ரநாமம் முடிஞ்சு ஒரு 8 மந்திரம் இருக்கு. அதை நீங்க சொன்னீங்கன்னு சொன்னா ஒண்ணும் பண்ண முடியல. எல்லாரும் புஷ்பத்தை ரெண்டு கையில வச்சுங்க. ஓம் ஓம் சொல்லுங்க ஆச்சி. மத்தியானம் சாப்பிட்டீங்களா எல்லாரும்? நமஹ குரவே சர்வ லோகானாம் பிஷஜே சிவர்ணம் சதுர்பஜம் பிரசன்னவதனம் தியாயதே சர்வக்ன உபசாந்தகே. பிரசாத சித்தியர்த்தம் புத்ரீணாம் அதி உன்னத விவாய சுத்தியர்த்தம் மகாகணபதி. எல்லாரும் அவங்க அவங்க வீட்டுக்கார பேரை சொல்லி லலிதா திருவிளக்கு பூஜாஞ்ச லலிதா சகஸ்ரநாம வைபவ மகாதி சிங்கமஹ காளிம்பிகாயாः பிரதேஜாஜனாः மகாகணபதி புண்ணியாவஜன திருவிளக்கு அட்டலட்சுமி லலிதா சகஸ்ரநாம தெளிக்கிறீங்க. கொஞ்சமா தெளிக்கணும். மமோ பாக்த சமஸ்த துரித கேத்வார பரமேஸ்வரி ஐஸ்வர்யா ஜனமாக பத்மா ஜனமாக.